ஹாய் வணக்கம். நான் பீக்கங்காயும் பருப்பும் சேர்த்து ஒரு கறி செய்து காட்ட போகிறேன். ஏற்கனவே நான் மரவள்ளி கிழங்கும் பீக்கங்காயும் சேர்த்து ஒரு கறி போட்டிருக்கிறேன். இப்போ வாங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் பருப்பு நூறு கிராம் எடுத்து தண்ணியில் ஊற வச்சு கழுவி வச்சிருக்கிறேன். ரெண்டு பீக்கங்காய் வச்சிருக்கிறேன். இது அரை கிலோ பீக்கங்காய் இருக்குது. நாலு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். மூன்று பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். உள்ளி மூன்று பீஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். கடுகு எடுத்து வச்சிருக்கிறேன். வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். மூன்று காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு காம்பு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு. இப்போ நான் இவ்வளோத்தையும் வெட்டி எடுக்க போகிறேன். நான் வெட்டி எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பீக்கங்காய்க்கு தோலை சீவி எடுத்துட்டேன். இப்போ நான் இந்த பச்சை மிளகாயை வெட்டி எடுக்க போகிறேன். வெட்டி எடுத்துட்டு இந்த உள்ளியையும் வெட்டி எடுக்க போகிறேன். இந்த பாருங்க, இந்த பருப்பை நான் கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதை சட்டிக்குள்ளே போட போகிறேன். இந்த பாருங்க, சட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பருப்பை நான் இதுக்குள்ளே போட்டுட்டு இந்த பச்சை மிளகாயையும் உள்ளியையும் இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டுட்டு அவிய விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் சட்டியை வச்சுட்டேன். இப்போ நான் மூடி விட போகிறேன். மூடி விட்டுட்டு இந்த பீக்கங்காயை வெட்டி தண்ணிக்குள்ளே போட போகிறேன்.
ஃபுல்லாக வெட்டிட்டு காட்டுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வெட்டிட்டு தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன்னா இப்போ பருப்பு அவிஞ்ச பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இந்த பீக்கங்காயை கழுவி இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் மூடி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்டுது, பருப்பும் அவிஞ்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் பீக்கங்காய் அவிய வேணும். அவியட்டு நான் தான் தண்ணி பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நான் விட போகிறேன். கொஞ்சம் இன்னும் அவிஞ்ச பிறகு தான் நான் விட விடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்குள்ளே உப்பு போட போகிறேன். அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இதுக்குள்ள கால் டீஸ்பூன் மஞ்சள் போட போகிறேன். போட்டுட்டு இந்த தண்ணி பாலை விட போகிறேன். கால் கப் தண்ணி பாலையும் விட்டு அவிய விட போகிறேன் நான். இப்போ நான் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள எண்ணெய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி விட போகிறேன்.
அடுப்பு சூடாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டிப்பால் ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் மாதிரி வச்சிருக்கிறேன். இப்போ நான் அதையும் விட போகிறேன். இந்த பாருங்க, எண்ணெய் சூடாகிட்டுது. நான் இப்போ இந்த கடுகை இந்த எண்ணெய் தாட்டிக்குள்ளே நான் போட போகிறேன். வெடிக்கட்டும் கடுகு. இப்போ பாருங்க, கடுகு வெடிக்குது. கடுகு வெடிச்சு சத்தம் வந்த பிறகு வெங்காயத்தை போடலாம். இப்போ பாருங்க, கடுகு வெடிச்சு சத்தம் வந்துட்டுது. இப்போ இதில் ஐம்பத்தஞ்சு கிராம் வெங்காயம் இருக்குது. இப்போ நான் அதை போட போகிறேன். போட்டுட்டு வெந்தயத்தை போட போகிறேன். சீரகத்தை போட போகிறேன். போட்டு வதங்கட்டும். இப்போ பாருங்க, இது வதங்கிட்டுது. இப்போ நான் கருவேப்பிலையை போட போகிறேன். காஞ்ச மிளகாய் உடைச்சி வச்சதையும் போட போகிறேன். போட்டு வதக்கிட்டு இப்போ நான் இந்த கறியை இதுக்குள்ளே கொட்டி கிளறி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த கறியை இதுக்குள்ளே ஊற்றி கிளறி எடுக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இறக்கி எடுக்க போகிறேன். நல்ல வாசமாக கடுகு தாளிச்சு செய்த வடிவாக நல்ல வாசமாக இருக்குது. உங்களுக்கு விருப்பமெண்டா தாளிக்காமலும் செய்யலாம். அது மச்சம் போடுறேன்னு சொன்னால் நீங்கள் தாளிக்காமல் செய்தெடுக்கலாம். நான் இதை மரக்கறியாகவே செய்தெடுத்திருக்கிறேன். நல்ல வாசமாக மணக்குது. இந்த பாருங்க, இந்த கறியை நான் செய்து முடிச்சிட்டேன். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கும் ஒரு முன்னேற்ற பாதைக்கு செல்ல வழிவகுக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.